ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 15, 2026. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் உங்களையே புனிதமான சிந்தனைகளால் நிரப்பிக்கொள்ள வேண்டும். புனித பண்டிகைகளின் நோக்கம் அதுவே. ஒரு பரிசுத்தமான மற்றும் களங்கமற்ற இதயத்தை நோக்கி அகப்பயணம் செய்யும் காலமே சங்கிரமண காலமாகும். எவ்வாறு சூரியன் அவனது வடக்கு நோக்கிய பயணத்தை தொடங்குகிறானோ அவ்வாறே புத்தி ஆத்ம சாட்சாத்காரத்திற்காக ஆத்மாவை நோக்கி திருப்பப்பட வேண்டிய நாளே சங்கராந்தியாகும். ஆண்களும் பெண்களும் அவர்களது கண்ணோட்டம், அவர்களது சிந்தனைகள், அவர்களது சொற்கள் மற்றும் அவர்களது நடத்தையை மாற்றிக்கொள்ள வேண்டும். சங்கிரமண என்பதன் பொருள் அதுவே. நீங்கள் உங்களையே தூய்மைப்படுத்திக் கொள்ளாவிட்டால் எத்தனை எண்ணிக்கையிலான சங்கராந்திகள் உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? சங்கராந்தி மன நல் மாற்றத்தை ஊக்குவிக்கிறது. அது மனிதர்களின் மனங்களை பிரகாசமாக்குகிறது. அது அக மன ஆழத்தில் உள்ள உணர்வுகளை பரிமளிக்க உந்துகிறது. அது ஒவ்வொருவருள்ளும் உள்ள கண்ணுக்கு புலப்படாத ஆத்மாவின் வெளிப்பாட்டை கொண்டு வருகிறது. சங்கராந்தி என்பது இப்படிப்பட்ட பல மகத்தான முக்கியத்துவங்களால் நிரம்பிய ஒன்றாகும். ஒற்றுமை மற்றும் அமைதிக்கான முன்னோடி என சங்கராந்தி பாராட்டப்பட வேண்டும். இதுவே வேதங்களின் சாஸ்வதமான போதனையாகும். தெய்வீக அருளமுதம், ஜனவரி 15, 1996. நாம் இசைவுடன் வாழ்ந்து ஒன்றாக பாடுபடுவோமாக என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.